வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நம்ம இன்று மாலை என்ன பார்க்குறோன்னா, vijay செய்த உதவிகள், அந்த கரூர் சம்பவத்தில் இறந்து போனவர்களுக்கு செய்த உதவிகள் என்ன, அதை தாண்டி அந்த ரசிகர்கள் அடிக்கும் கூத்தை பார்க்கும்போது இப்படி ஒரு சைக்கோ கூட்டமா அப்படின்ற அளவுக்கு எரிச்சல் வருது. அதை பற்றி தான் விரிவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
கரூரில் நடந்த சம்பவம் துயரச் சம்பவம். vijay இன் அஜாக்கிரதையால், திமிரால், அவரது அந்த நார்சிச சிந்தனையின் காரணமாக தன்னை பார்க்க வந்த மக்கள் இவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க வெயிட் பண்ணுறாங்கன்னு அந்த நார்சிச சிந்தனையோட அவர் செய்த கால தாமதம், இதெல்லாம் தாண்டி இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ஏதோ ஒரு இருபது பேருக்கும் என்னவோ தான் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஃபுல்லாக டீட்டெயில் தெரியல. அந்த பணம் கொடுத்த உடனே இந்த குரூப் இருக்குது பாருங்கள், இந்த vijay ரசிகர் பட்டாளம், இன்ஸ்டாகிராம் போடுறாங்க, போட்டாச்சு அப்படின்னு. ஏனோ படம் ஓப்பனிங் ஷோ வந்தாச்சு, நான் படத்தை பார்த்தாச்சு அப்படின்லாம் கத்துவாங்கல்ல, அது போல் இந்த பணம் கொடுத்த விஷயத்த கொடுத்தாச்சு, எவ்வளோ பெரிய வேட்டை தெரியுமா, என்னாச்சு கொடுக்கல கொடுக்கல நீங்கள் கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி இதை ஒரு மகிழ்ச்சியான விஷயமா பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மை என்ன, அவங்க குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இறந்து போயிட்டாங்க. அதுவும் எல்லாருமே சின்ன வயசானவங்க, ரொம்ப வயசானவங்கெல்லாம் யாருமே கிடையாது. முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேலெல்லாம் வயசே இல்லை. அந்த சிறு இளம் வயதில் இன்னும் அவங்க லைஃப்பில் பார்க்க வேண்டிய எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க, ஒரு பையன் அழுகுறான், அவங்க அக்கா ரெண்டு பேர் இறந்துட்டாங்கன்னு. இப்படியெல்லாம் சம்பவங்கள் நடந்திருக்கும் போது நீங்கள் போய் ஆறுதல் சொல்லணும். வருத்தப்படாதீங்க, எது வேணாலும் பார்த்துக்கலாங்க, நாங்கள்லாம் கூட இருக்கிறோம், அப்படியெல்லாம் உங்களை விட்டுற மாட்டோம், நாங்கள் இது இப்போதைக்கு இதை வச்சுக்கிங்க, மற்ற எல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம், நீங்கள் மனசை தேத்திக்கிங்க அப்படின்னு பேசுகிறத விட்டுட்டு இது ஏதோ பெரிய படத்தோட ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ரேஞ்சுக்கு போட்டாச்சு போட்டாச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இது வந்து எப்படி இப்படி ஒரு கூட்டம் உருவாச்சு, இதை எப்படி நம்ம கவனிக்காமல் விட்டோம் இந்த சமுதாயத்தில்? இதை பற்றி பேசும்போது இவங்க அருள்மொழி அக்கா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, அடலசன்ஸ்னு ஒரு சீரீஸை பற்றி. அந்த சீரீஸ் இன்னும் நீங்கள்லாம் பார்க்கலன்னா பாருங்கள். உண்மையிலே பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு சீரீஸ் அது. ஒரு நாலு எபிசோட என்னவோ தான் வரும். கா முதல் காட்சியே என்னென்னா, விடியற் காலையாக இருக்கும். அந்த ரெண்டு காவல்துறையினர் வந்து அந்த ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இதில் மற்ற ஆளுங்கெல்லாம் வந்தோடனே திடீர்னு ஒரு வீட்டை அடித்து த திறந்துக்கிட்டு உள்ளே போவாங்க. போய் பார்த்தா அங்கே ஒரு பதிமூணு பதினாலு வயசு பையன் இருப்பான். அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டால், அந்த பையன் வந்து அவன் கூட படித்த இன்னொரு பொண்ணை கொன்னுட்டான் அப்படின்னு. அதுபோல் இப்போ அந்த அது ஏன் நடந்தது, அந்த பெற்றோருக்கு என்ன தெரியாமல் போச்சு அந்த பிள்ளையை பற்றி அப்படிங்கிறது தான் அந்த கதை. அடலசன்ஸ் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா பதின்ம பருவம்னு அர்த்தம். பதிமூணு வயதிலிருந்து அந்த பத்தொம்போது இருபது வயசு வரை உள்ள காலகட்டங்களை அதுக்கு பேரே அந்த டீன் ஏஜ் அப்படின்னு சொல்கிறதே அதுதான். தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் அப்படின்னு ஆரம்பித்து நைன்டீன் வர முடியுது பார்த்தீங்களா? அதனால தான் அதை டீன் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அடலசன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த அடலசன்ஸில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களை அவங்க பெற்றோர்கள் கவனிக்காமல் இருக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அந்த காலகட்டம் தான் வந்து மேக்கிங் ஆஃப் the character. அவனோட முழு கேரக்டர் வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி கசாமுசான்னு ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அவனுக்கு ச வாழ்க்கை பூரா அந்த அதில் ஏற்பட்ட பாதிப்புகள் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போவே இப்படி இருக்கிறாங்களா இவனுங்கெல்லாம் இன்னும் பிற்காலத்தில் இன்னும் ப பாதி பேருக்கு மேலே எல்லாம் ஸ்கூல் படிக்கிற பசங்க தான். ஸ்கூல் பசங்க படிக்க படிக்கிற பசங்களை அவங்க அப்பா அம்மா தானே பார்த்துக்கணும். தன்னுடைய பிள்ளைகள் இப்படி ஒரு சைக்கோத்தனமாக இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அதாவது ஒரு பெண்மணி கூட போட்டிருந்தாங்க ஏதோ ஒரு வீடியோ, எனக்கு என் புருஷனை விட விஜயை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அதெல்லாம் நான் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டேன், சரிங்களா? அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது பெண்கள் இப்படி சொல்கிறதும் உண்டு, ஆண்கள் இது மாதிரி மாற்றி சொல்கிறதும் உண்டு. எனக்கு வந்து என் பொண்டாட்டியை விட அந்த நடிகை பிடிக்கும்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து சாதாரணமாக நான் ஒரு ஒரு வேடிக்கைக்காக பேசக்கூடிய விஷயங்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட நடிகரை எனக்கு ஏன் அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு உயர்வு நவிழ்ச்சியில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதையெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதையும் ஆனால் அதுவும் கண்டிக்கத்தக்கது தான், இல்லைன்னா சொல்ல. அது வந்து தனிப்பட்ட முறையில் பேசுகிறது வேறு, பொது வெளியில் பேசுறதுன்றது தப்பு தான் அப்படிங்கிறது அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் அது அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. இது ரொம்ப ரொம்ப சீரியஸான பிரச்சனையாக நான் பார்க்குறேன். நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு நாற்பது பேரோட மரணம் நடந்திருக்கு. அந்த மரணத்தை vijay காசாக்க ட்ரை பண்ணுறாரு. எப்படி காசாக்க ட்ரை பண்ணுறாரு? மைலேஜாக ட்ரை பண்ணுறாரு. அது எப்படி கரெக்டாக நீங்கள் இருபது லட்ச ரூபா கொடுத்தோடனே நேராக போய் உடனே போய் மைக்கை நீட்டி இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நம்ம மைனர் தான் வந்து அதை பற்றி ஒரு குறிப்பிட்ட சேனல் பேரையே சொல்லியிருந்தார். அந்த சேனல் எதுன்னு எனக்கு தெரியல.
கரெக்டாக எப்படி போய் vijay பணம் கொடுத்த உடனே பணம் வந்துருச்சுங்களா, இப்போ தவெக பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு எப்படி நீங்கள் வீடியோ எடுத்து போட முடியுது? நல்லா யோசிக்கணுமா இல்லையா? இது ஒரு வேலையா? தமிழக அரசும் பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க, யார்கிட்டயா வெளியே சொன்னாங்களா? அதான் ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிஸ்ட்டை போட்டு அவங்கவுங்களுக்கு பேங்க்கு டீட்டெயிலை வாங்கி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. த விசிகாலேருந்து போய் கொடுத்தாங்க, காங்கிரஸ்லேருந்து போய் கொடுத்தாங்க, ஏடிஎம்கேலேருந்து கொண்டு போய் கொடுத்தாங்க, பாஜகவில் கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. இப்படி எல்லா கட்சிகளும் தான் பணம் கொடுத்து உதவி செஞ்சுருக்கிறாங்க. அந்த நேரத்துக்கு எங்களால் முடிஞ்ச உதவி இது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தமிழக அரசுன்றதுனால அரசு நிதியிலேருந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் யாரும் சொல்லவும் இல்லை, அதை வெளியே விளம்பரப்படுத்தணும்னு விரும்பவும் இல்லை. ஆனால் vijay நடந்த உயிர் சேதமே விஜயால் தான். அதை செஞ்சுட்டு இன்னைக்கு வர இன்றைக்கி தேதி வந்து இப்போ தீ தீபாவளிலாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி தேதி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். இந்த இத்தனை தேதி ஆகியும் கிட்டத்தட்ட ஒரு மாதமே ஆக போகுது. போன இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவம் இன்றைக்கி ஒரு மாதம் நெருங்க போகுது. ஒரு மாதம் நெருங்கியும் vijay கரூருக்கு போகவே இல்லை. இது ஒரு சாக்கா? போனால் கூட்டம் வந்துடும், போனால் கூட்டம் வந்துடும், போனால் கூட்டம் வரும். அப்போ கூட்டத்தில் பேசி தானே ஓட்டு வாங்க போகிறீங்க, யார்கிட்ட வாங்குவீங்க? பனையூரில் உட்காந்துக்கிட்டே ஓட்டு வாங்க போறியா? பைத்தியக்காரத்தனமா இல்லை? எம்ஜிஆரை விட உங்களுக்கு என்னையா பெரிய மைலேஜ் இருக்குது? எம்ஜிஆரே தோற்றுருக்காரு, ஜெயலலிதா தோற்றுருக்குறாங்க. ஜெயலலிதா தோற்றுருக்காங்கன்னா கட்சி ரீதியாக இல்லை, ஜெயலலிதாவாகவே தோற்றுருக்குறாங்க. டி ராஜேந்தர் தான் தோக்கடிச்சது. சரியா? இதை இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அந்த சின்ன பசங்களுக்கு. எம்ஜிஆர் வந்து ஒரு தவறான ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாரு. அதுக்கு அடுத்த பாராளுமன்ற எலெக்ஷனில் டோட்டலாக வாஷ் அவுட்டு. அத்தனை சீட்டும் திமுகவும் காங்கிரஸும் தான் ஜெயிச்சுது. அப்போது என்னவோ உங்கள் க கவ உங்களுடைய சினிமா கவர்ச்சி சினிமா கவர்ச்சி vijay வந்தால் கூட்டம் வந்துடும் கூட்டம் வந்துடும், மறுபடியும் கூட்டம் வரும், மறுபடியும் கூட்டத்தில் யாராவது செத்துருவாங்க. அப்போ இதெல்லாம் என்ன பேச்சு? இந்த பேச்சு ஒரு பக்கம். நீ முதல்ல பாதிக்கப்பட்டவர்களை நேரில் போய் சந்திக்கவே இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய குற்றம். அதை தாண்டி இந்த பணத்தை கொடுத்தாச்சுன்றதை என்னவோ ஃபஸ்ட் டேக்கு ஃபஸ்ட் ஷோ டிக்கெட் வாங்கியாச்சுன்ற ரேஞ்சுக்கு கத்தி கத்தி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த அணில் குஞ்சுங்க. பெரும்பாலும் இந்த அணில் குஞ்சு, தற்கூரி இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்துறது எனக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாம் என் பிள்ளைங்க வயசில் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கோபம் வருதா இல்லையா? ஒரு குறைந்தபட்ச நாகரீகம், குறைந்தபட்ச பொறுப்புணர்வு, இல்லை குறைந்தபட்ச இரக்க சிந்தனை, இது எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் வைப் பண்ணுறேன் வைப் பண்ணுறேன் வைப் பண்ணுறேன். என்னடா வைப் பண்ணுவீங்க? எல்லாத்துலேயும் எதை கேட்டாலும் வைபு வைபு வைபு. செத்து போயிட்டாங்க அதுக்கும் வைபு. அதில் அதை ஒரு பையன் பேசிட்டு தானே, செம்ம ஜாலியாக இருக்குது, அங்கே ஒரு மூணு நாலு பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, ஒரு லேடி காலில் இருந்த மெட்டிலாம் கழண்டு போயிடுச்சு, இப்படிலாம் பேசிட்டு செம்ம ஜாலியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பையன் போயிட்டுருக்கான். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த க கரூர் வீடியோவில் சம்பவங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வந்த வீடியோ.
அப்போது இப்படி ஒரு கூட்டம் எப்படி உருவாச்சு, இதை எப்படி நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டோம்? நான் இந்த அந்த பிள்ளைங்களோட பெற்றோரை தான் நான் குறை சொல்லுவேன். அதுங்க லூஸு, அது சின்ன பிள்ளைங்க அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த பெற்றோர்கள் என்ன செஞ்சீங்க? உங்கள் பிள்ளை இப்படி ஒரு ம தண்ட கருமாந்திரமாக இப்படி உருவா உருவாகும் வரை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அதுதான் விஷயமே. இந்த திரைப்படங்கள்லையும் இதைத்தானே ஊக்குவிச்சு படம் எடுக்கிறாங்க. படிக்காமல் தற்குறியாக சுற்றிக்கிட்டே இருப்பான். அவனை வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிற ஒரு பொண்ணு லவ் பண்ணும், டாக்டராக இருக்கிற லவ் ஒரு பொண்ணு லவ் பண்ணும், ஃபாரினில் போய் வேலை பார்க்குற ஒரு வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஒரு பொண்ணு லவ் பண்ணும். அப்புறம் அவங்க கல்யாணமும் ஆகும், அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இப்படி தானே படம் எடுக்கிறாங்க. படித்து வாழ்க்கையில் முன்னேறணுண்டான்றது மாதிரி எவனாவது ஏதாவது சொல்கிறாங்களா? அது சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏன்டா சொல்லி தொலைகிறீங்க? அப்படி தான் இந்த படங்கள் வந்து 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 vijay வந்ததுக்கு பிறகு தான் இந்த ட்ரெண்டு. அந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை காலத்தில் இருந்து ஆரம்பிச்சிங்கன்னா லேட்டஸ்ட்டாக சிவகார்த்திகேயன் படம் வர, இல்லை எனக்கு அடுத்தால வந்திருக்க ஹீரோக்கள் வர, எல்லா ஹீரோவும் ஒரே கான்செப்ட் தான். அவன் வேலைக்கு போக மாட்டான், தருதலையாக சுற்றிக்கிட்டு ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு கட்டசேவத்தில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருப்பான். அந்த கட்டசேவத்தை தாண்டி வேலைக்கு போயிட்டு இருக்கிற பொண்ணுங்களை பார்த்து சைட் அடிப்பான். அந்த பொண்ணுங்களும் இவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிடும், கல்யாணம் பண்ணிக்கும். இப்படி தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து இப்படி ஒரு தரு தற்கூரி கூட்டமாக வளர்ந்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் வருத்தமாக இருக்குது. அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் ரொம்ப யோசித்தேன். ஆனால் இந்த நிவாரண நிதியை கொடுத்ததுக்கு போட்டாச்சு, என்னவோ பெரிய அந்த மந்த்லி சேலரி வந்து என்னவோ கிரெடிட் ஆகிடுச்சுன்ற ரேஞ்சுக்கு சா குஷியாக பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் சைக்கோ தான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.